இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்கா நமக்கு சில ஆயுதங்களை வழங்குறதுக்காட்டி பணம் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த ஆயுதங்கள் இன்ன வரைக்கும் வந்து சேரலை. என்ஜின் பிரச்சனையை பற்றி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். என்ஜினை தாண்டி அப்பாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அட்டாக் ஹெலிகாப்டர்ஸும் 9 மாதம் டிலேவை தாண்டி இன்னமும் ஒரு 5 மாதம் டிலே ஆகும் அப்படின்னு அவங்களோட தரப்புல இருந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. கூடுதலாக இந்திய அரசாங்கம் இதுக்கு மேலே எந்த ஒரு விமானம் தாங்கி கப்பலையும் கட்ட போறதில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், அப்பாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி PI Poseidon அப்படின்ற விமானத்தை நம்ம பார்த்தாகணும். இந்தியா கிட்ட 12 PI Poseidon அப்படின்ற விமானம் இருக்கு. இந்த விமானத்தை நம்ம சர்வைலன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் சில அட்டாக் ரோலுக்கும் பயன்படுத்த முடியும். இதில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டான ஏவியானிக்ஸ் மற்றும் சென்சரின் காரணமாக நம்மளோட இந்தியன் ஓஷன் ரீஜியனுக்குள்ள எந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்தாலோ இல்லை எதிரிகளோட எந்த ஒரு Research வெசல் வந்தாலோ அதை நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஆன்டி பைரசி ரோலுக்கும் பல தடவை PI பொசைடானை நம்ம ப்ராக்டிக்கலாக பயன்படுத்தியிருக்கோம். அப்படிப்பட்ட முக்கியமான அந்த ஆசெட் நம்மக்கிட்ட 12 இருக்குது அப்படின்ற தருவாயில் கூடுதலாக இன்னும் 6 விமானங்களை வாங்கியே ஆகணும் அப்படின்னு இந்திய கடற்படை இந்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு ப்ரெஷர் ஒன்றை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரெஷர் அப்படின்றது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சீனாவோட Research வெசலின் நடமாட்டம் அதிகமாக இந்தியன் ஓஷன் ரீஜியனில் இருக்கிறப்ப தான் வருது. கடற்படை தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம் நம்மக்கிட்ட 18 இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் IOR ரீஜியனுக்குள்ளே முற்றிலுமாக நம்ம சர்வைலன்ஸில் ஈடுபட முடியும். 12 வச்சுக்கிட்டு ஒரு சில இடங்கள்ல நம்ம பிளைண்ட் ஸ்பாட்டை விட்டு வச்சிருக்கோம், அதை சீனர்கள் தெளிவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப அமெரிக்கன்ஸ் கிட்ட இதுக்கு முன்னாடியே நம்ம ஆர்மிக்கு அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்திய விமானப்படை ஏற்கனவே இந்த அப்பாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது போக ஆர்மிக்கும் நம்ம அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது கடந்த வருடம் மே மாதம் நமக்கு கொடுக்க வேண்டியது, அதாவது 2024வது வருஷம் மே மாதமே நமக்கு வந்து சேர வேண்டியது இன்ன வரைக்கும் வந்து சேரலை. அது நவம்பருக்கு தள்ளி போச்சு, அப்புறம் டிசம்பருக்கு தள்ளி போச்சு. இப்போ கடைசியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை ஃபேக்ட்ரியில் வச்சு டெஸ்ட் பண்ணக்கூடிய நாளே மார்ச் மாதம் 2025 தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இவங்க டெஸ்டிங்கை முடிச்சு அதுலேருந்து 2-3 மாதத்துக்கு அப்புறம் தான் இந்திய இராணுவத்துக்கு இந்த அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்து சேரும். குளோபலாக அமெரிக்காவுக்கு இந்த குறிப்பிட்ட வெப்பன்ஸ் எக்ஸ்போர்ட்டுன்ற இடத்துல நிறைய டிலேஸ் இருக்குது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் தான். பட் இந்த தருணத்தில் இவங்க நமக்கு கொடுக்க வேண்டிய இந்த ஆயுதங்களை டிலே பண்ணுற காரணத்தினால் இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய டீல்ஸ் அப்படின்றது பாதிக்கப்படும்ன்றதுல மாற்று கருத்தே இல்லை.
அண்ட் இந்திய கடற்படை அவங்க ரொம்ப நாள் கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் 3 விமானம் தாங்கி கப்பல் ஆப்ரேட் பண்ணுறது தான். அப்படி ஆப்ரேட் பண்ணால் மட்டும்தான் சப்போஸ் ஒரு விமானம் தாங்கி கப்பல் மெயின்டெனன்ஸில் இருந்தாலும் ஈஸ்ட்டுக்கு ஒன்று வெஸ்ட்டுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும். இந்த கோரிக்கையை இந்திய அரசாங்கம் நிராகரிச்சிருக்காங்க. ஏன்? INS Vikramaditya அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமான தாங்கி கப்பலை நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இந்த கப்பலோட லைஃப் டைம் அப்படின்றது முடிய போகுது. இன்னும் 10 வருஷம் தான் இதோட லைஃப் டைம் இருக்குது. ஸோ இப்போவே நம்ம அடுத்த விமான தாங்கி கப்பலை கட்ட ஆரம்பிச்சோன்னா மட்டும்தான் INS விக்ரமாதித்யாவோட ரிட்டையர்மெண்ட்டை ஒட்டி நம்ம ஒரு புது விமான தாங்கி கப்பலை இண்டெக்ட் பண்ண முடியும். அப்படி கட்ட போகிறப்ப இந்திய கடற்படை என்ன சொன்னாங்க, 2 விமான தாங்கி கப்பலாக கட்டலாம், ஒட்டுமொத்தமாக 3 விமான தாங்கி கப்பல்கள் அடுத்த 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா கிட்ட இருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசலை வச்சாங்க. ஆனால் இந்த ப்ரொப்போசலை நிராகரித்து வெறும் ஒரே ஒரு விமானம் தாங்கி கப்பலை மட்டும்தான் கட்ட போகிறோம், அதுவும் INS விக்ராந்தோட ரிப்பீட் ஆர்டராக தான் இருக்கும், அதாவது IAC 3 தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு இப்போ தேவைப்படக்கூடியது நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸ். ஒரு விமான தாங்கி கப்பல் ஒரு மிகப்பெரிய ஆசட்டாக இருக்குது. அண்ட் கப்பலை தாண்டி இந்த விமான தாங்கி கப்பலில் இருக்கக்கூடிய ஏர்விங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஸோ இவ்வளோ தொகையை ஒரே ஒரு ஆசட்டில் போடுறதுக்கு பதிலாக மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸில் போடலாம், எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலான டெஸ்ட்ராயர்ஸை கட்டலாம், அண்ட் நம்மளோட அந்தமான் நிக்கோபார் இடங்கள்ல ஏற்கனவே இருக்கிற பகுதிகள் எல்லாத்துலேயுமே ரன்வேஸை போடலாம், பிரம்மோஸ் பேட்டரிஸை அதிகரிக்கலாம், மற்றும் நியூக்ளியர் அட்டாக் சம்மரின்ஸுக்கு அதை இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி அந்த பட்ஜெட்டை உடைச்சு கூடுதலான ப்ராஜெக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இப்போது கடைசியாக நம்ம முக்கியமான செய்தியை பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட US aid pan தான். இந்த US aid அப்படின்னு சொல்லக்கூடியது வருஷம் வருஷம் அமெரிக்கா பண்ணுற ஒரு விஷயம். உலகம் முழுக்க மருத்துவம், படிப்பு அண்ட் உணவு இந்த முக்கியமான 3 இடங்கள்ல எந்த நாட்டை பிரச்சனை இருக்கோ அந்த கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே யூஎஸோட எய்ட் அப்படின்றது போய் சேரும். இந்த வருஷம் இந்தியாவுக்கு கிட்டத்தட்ட 150 மில்லியன் கொடுக்கறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. இதை ட்ரம்ப் அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்காரு. இதனால இந்தியாவுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா இன்னைக்கு இந்தியா கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு. இந்த 150 மில்லியன் அப்படின்றது கேட்குறப்ப உங்களுக்கு பெருசாக தெரியலாம், ஆனால் நம்ம செலவு பண்ணுறதுல இது வெறும் பீனட்ஸ் தான். ஸோ இந்த 150 மில்லியன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி ஒரு பெரிய வித்தியாசத்தை அது ஏற்படுத்த போகிறது கிடையாது. ஆனால் யூஎஸ் ஸ்டாப் பண்ணியிருக்கக்கூடிய இந்த US aid அப்படின்றது யூஎஸ்ஐ நம்பி இருக்கிற மித்த நாடுகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பும். உதாரணத்துக்கு யுக்ரைனில் இன்னைக்கு வரைக்கும் அந்த பகுதியில் கை கால் இழக்கிற சோல்ஜர்ஸுக்கு புது எக்யூப்மெண்ட், அதாவது கை கால் இழந்ததுக்கு அப்புறமா ஒரு கட்டக்காலோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி டைட்டானியம் எக்யூப்மெண்ட்டையோ பொருத்துறதுக்கு தேவையான செலவு இந்த US aid மணியின் மூலமாக தான் போய் சேருது.
ஸோ உக்ரைனியர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் எய்ஸ் ஆஃப் பிரிகேட்லேருந்து ஒரு இமேஜ் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் யூஎஸ் எய்ட் அப்படின்ற ஸ்டிக்கரை ஒட்டின நிறைய பொருட்களை அந்த பிரிகேடில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ மருத்துவம், எஜுகேஷன், உணவு, இதை தாண்டியும் யூஎஸோட எய்டு மணி அப்படின்றது இந்த நாடுகளுக்கு சில திருகல் வேலைக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்றது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. பல ஆண்டுகளாகவே இந்த கருத்து இருக்குது. யூஎஸோட எய்ட் மணியை வந்து சில நாடுகளில் ஆட்சியை கவுக்கிறதுக்கு தவறான முறையில் பயன்படுத்தப்படுது அப்படின்றது. ஸோ அது எல்லாத்துக்கும் ட்ரம்ப் அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காப்புல. அண்ட் வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட 40லேருந்து 60 பில்லியன் வரைக்கும் யூஎஸ் எய்ட் மணி அப்படின்றத பட்ஜெட்டில் ஃப்ரேம் பண்ணி அதை உலகத்தில் அவங்க செலவு பண்ணுவாங்க. இது எல்லாமே எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸோட டேக்ஸ் பேயர் மணி தான். அங்கே இருக்கிற மக்கள் டேக்ஸ் கட்டி வரக்கூடிய பணம் தான் இது. அதை அமெரிக்கா உலகத்தில் இருக்கிற சில அரசாங்கங்களை கவுக்கவும் இவங்களால் ஏற்பட்ட தவறுகளை சரி பண்ணவும் தான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மித்தபடி இவங்க ஒன்றும் அவ்வளோ நல்லவங்களாம் கிடையாது. ஸோ இன்னைக்கான காணொலியில் நான் சொன்ன செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் யூஎஸ் எய்ட் மணி இப்போ உக்ரைனில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.